வணக்கம். எல்லோரும் கனவு காணுவாங்க. ஆனா அந்த கனவு நினைவாகிற வரைக்கும் இறுதி வரைக்கும் உறுதியோடு முயற்சி செய்வாங்களா? அதுதான் இங்க கேள்விக்குறி. ஆனா டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அப்படி இல்லைங்க. தன்னுடைய கனவு நினைவாகிற வரைக்கும் இறுதி வரைக்கும் உறுதியோடு முயற்சி செஞ்சவர். கவிஞர் பா விஜய் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதாவது கைக்குட்டை என்பது வியர்வை துடைக்க தானே தவிர கண்ணீர் துடைக்க அல்ல. அப்படி டாக்டர் APJ Abdul Kalam ஐயா தன்னுடைய கனவுக்காக போராடிட்டு இருக்கும்போது இடையில ஆயிரம் துன்பம் வந்தாலும் கண்ணீர் சிந்தாமல் வியர்வை சிந்தியவர் தான் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா என்றால் அதுதான் இங்க திண்ணமான உண்மை. ஒரு மேடைக்கு சிறப்பு விருந்தினரா போறாரு. அங்க அப்படி போறப்ப எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, ஐயா நீங்க எங்கிருந்து வரீங்கன்னு. அதுக்கு டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அழகா பதில் சொல்றாரு, நான் சொர்க்கத்திலிருந்து வரேன். அப்ப மத்தவங்க எல்லாரும் கோபப்படுறாங்க, உங்க ஊர் மட்டும் உங்களுக்கு சொர்க்கம், எங்க ஊர் எங்களுக்கு நரகமா? நான் அப்படி சொல்லங்க, நீங்க பாரத மாதாவை தாயா கற்பனை பண்ணி பாத்தீங்கன்னா எங்க ஊரான ராமேஸ்வரம் அடியில இருக்கு. அதாவது பாரத மாதாவோட தாய்க்கு கீழே இருக்கு, காலுக்கு கீழே இருக்கு. எங்களுடைய மார்க்கம் படி தாயின் பாதம் சொர்க்கம், அதனாலதான் நான் சொர்க்கத்திலிருந்து வரேன்னு சொன்னேன். எல்லாரும் வியந்து போயிட்டாங்க. இதுல இருந்து டாக்டர் APJ Abdul Kalam ஐயா இளைஞர்கள் மீதான வைத்திருந்த நம்பிக்கையும் வெளிப்படுது, நாட்டுப்பற்றும் வெளிப்படுது, தாயின் மீதான வைத்திருந்த பற்றும் வெளிப்படுது. இது மட்டுமா, மற்றொரு மேடைக்கு சிறப்பு விருந்தினரா போயிருக்காங்க. அங்க ஒரு குழந்தை கேக்குது, ஐயா இந்த உலகத்திலேயே தலை சிறந்த விஞ்ஞானி யாருன்னு. எல்லோரும் நினைச்சிருப்போம் அவர் வந்து தன்னையே சொல்லியிருப்பாரு, இல்ல டாக்டர் விக்ரம் சாராபாயை சொல்லியிருப்பாரு, இல்லை தாமஸ் ஆல்வா எடிசனை சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் யாருமே சொல்லுங்க. யாரை தெரியுமா சொன்னாரு? குழந்தைகளே, இவ்வளவு அழகா கேள்வி கேட்கிறீங்களே, நீங்க தான் இந்த உலகத்தின் தலை சிறந்த விஞ்ஞானி. இந்த ஒரு விஞ்ஞானிக்கு தேவை கேள்வி கேட்கிற திறன், அது உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க எதிர்காலத்துல தலை சிறந்த விஞ்ஞானியா வருவீங்க. இதுல இருந்து டாக்டர் APJ Abdul Kalam ஐயா குழந்தைகள் மீதான வைத்திருந்த நம்பிக்கை அழகா வெளிப்படுது. இது மட்டுமா, மற்றொரு மேடைக்கு போயிருக்காரு. அங்க தன்னுடைய ஆசிரியர் சிவசுப்பிரமணிய ஐயரை பார்த்துட்டாரு. உடனே அவரை மேடைக்கு அழைச்சி இருக்கையில உட்கார வச்சு பொன்னாடை போத்திட்டு மரியாதை செஞ்சுட்டு சொல்றாரு, இவரு தான் என்னுடைய ஆசிரியர் சிவசுப்பிரமணிய ஐயர். இங்க நான் இங்க இப்ப நிக்கிறதுக்கு காரணம் அங்க அவர் எனக்கு கொடுத்த நம்பிக்கை மட்டும்தான், அதனாலதான் இங்க என்னன்னு பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி அவருக்கு மரியாதை செஞ்சு அவர் காலில் விழுந்து வணங்கினாருங்க. இதுல இருந்து தெரியுது டாக்டர் APJ Abdul Kalam ஐயா ஆசிரியர்கள் மீதான வைத்திருந்த நம்பிக்கை, அவர் மீது அந்த பாசம் எல்லாம் அழகா வெளிப்படுதுங்க. இது மட்டுமா, இந்த உலகத்திலே ஐயா நீங்க கண்டுபிடித்து கண்டுபிடிப்பிலே தலை சிறந்த கண்டுபிடிப்பு எதுன்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, நான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பிலே தலை சிறந்த கண்டுபிடிப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா கார்பன் என்ற லேசான அணுதான். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டதுக்கு, ஒரு கண்டுபிடிப்புங்கிறது மக்களுடைய துன்பத்தை போக்கணும். அப்படி பார்த்தா இந்த கார்பன் என்ற லேசான அணுதான் மாற்றுத்திறனாளி கண்டுபிடிப்பை மாற்றுத்திறனாளியுடைய துன்பத்தை போக்குனுச்சு, அதனால நான் சொன்னேன்னு சொல்றாருங்க.
ஒரே ஒரு பழமொழி மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். சாதிக்க நினைப்பவன் புத்தகத்தோடு இருக்கிறான், சாதித்தவன் புத்தகத்தில் இருக்கிறான். அப்படி பார்த்தா டாக்டர் APJ Abdul Kalam ஐயா உயிரோட இருக்கும்போது மாணவர்கள் மத்தியில இருந்தாரு, இறந்த பிறகு மாணவர்களுடைய மனதில் இருந்தார். நன்றி, வணக்கம்.